TamilCinemaNew.in.
விஸ்வாசம் படம் ரொம்ப வெற்றிகரமாக ஓடிட்டு இருந்தாலும் இதை பற்றின நிறைய சர்ச்சைகள் வந்துட்டு இருக்கு. இப்போ புதுசாக ஒரு சர்ச்சை என்னன்னா, அஜித் அரசியல் வந்துட்டாரு அப்படின்ற பேச்சு தான். பிஜேபிலேருந்து அஜித்துக்கு அழைப்பு விட்டதாகவும் அஜித் ரசிகர்கள் தங்களுக்கு தோள் கொடுப்பதாகவும் தமிழிசை ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அப்போ தான் சர்ச்சையே வெடிச்சது. ஸோ இதுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா சம்மந்தப்பட்ட அஜித் சார் அவர்கள் வாயை திறந்தால் மட்டும்தான் முடியும். அவர் எந்த இன்டர்வியூக்கும் வரமாட்டார், ப்ரொமோஷனுக்கும் வரமாட்டார், அறிக்கை கொடுக்க மாட்டார். இப்படி இருக்கும்போது இந்த விஷயத்தை எப்படி முற்றுப்புள்ளி வைக்கிறது? இது சம்மந்தமாக சோஷியல் மீடியாவில் பார்த்தீங்கன்னா நிறைய செய்திகள் பரவ ஆரம்பிச்சிருச்சு. எந்த செய்தி உண்மை, எந்த செய்தி பொய்ன்னு எதுவுமே தெரியல. அப்படி இருக்கும்போது இந்த சூழ்நிலையில தான் அஜித் சார் அவர்கள் நேற்று ஒரு அறிக்கை விட்டிருந்தாங்க. இதில் அஜித்குமார் அப்படின்னு பேரை மென்ஷன் பண்ணி அவரோட சிக்னேச்சரோட 2 லெட்டர்கள் வந்தது. ஒன்று ஆங்கிலத்திலையும் ஒன்று தமிழ்லையும். இப்போ தமிழில் வந்த கடிதத்தை நான் படிக்கிறேன், நீங்கள் கேளுங்க. நான் தனிப்பட்ட முறையிலேயோ அல்லது நான் சார்ந்த திரைப்படங்கள் கூட அரசியல் சாயம் வந்துவிடக்கூடாது என்பதில் மிகவும் தீர்மானமாக உள்ளவன் என்பது அனைவருக்குமே அறிந்ததே. என்னுடைய தொழில் சினிமாவில் நடிப்பது மட்டும்தான் என்பதை தெளிவாக புரிந்து வைத்திருப்பதே இதற்கு காரணம். சில வருடங்களுக்கு முன்பு நான் ரசிகர்கள் இயக்கத்தை கலைத்ததும் இந்த பின்னணியில்தான். என் மீது, என் ரசிகர்கள் மீது, என் ரசிகர்கள் இயக்கத்தின் மீது எந்த விதமான அரசியல் சாயம் வந்துவிடக்கூடாது என்று நான் சிந்தித்து முடிவெடுத்தது அது. என்னுடைய இந்த முடிவுக்கு பிறகு கூட சில அரசியல் நிகழ்வுகளுடன் என் பெயரையோ என் ரசிகர்கள் பெயரையோ சம்பந்தப்படுத்தி ஒரு சில செய்திகள் வந்து கொண்டுதான் இருக்கிறது. தேர்தல் வரும் இந்த நேரத்தில் இத்தகைய செய்திகள் எனக்கு அரசியல் ஆசை வந்துவிட்டதா என்று ஐயப்பட பொதுமக்களுக்கிடையே விதிக்கும். இந்த தருணத்தில் நான் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்வது என்னவென்றால், எனக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ அரசியலில் ஈடுபாட்டு ஆசை எதுவும் இல்லை. ஒரு சாரி பொது ஜனநாயக வரிசையில் நின்று வாக்களிப்பது மட்டுமே எனது உச்சக்கட்ட அரசியல் தொடர்பு. நான் என் ரசிகர்கள் குறிப்பிட்டு ஒரு கட்சிக்கு ஆதரவு அளியுங்கள் என்றோ வாக்களியுங்கள் என்றோ எப்போதும் சொன்னதில்லை, சொல்லவும் மாட்டேன். நான் சினிமாவில் தொழில் முறையாக வந்தவன். நான் அரசியல் செய்யவோ மற்றவர்களிடம் மோதவோ வரவில்லை. என் ரசிகர்களுக்கும் அதையே தான் நான் வலியுறுத்துகிறேன். அரசியல் சார்ந்த எந்த ஒரு வெளிப்படையில் நான் தெரியவில்லை. என் ரசிகர்களும் அவ்வாறே இருக்க வேண்டும் என விரும்புகிறேன். சமூக வலைதளங்களில் தரமற்ற முறையில் மற்ற நடிகர்களை விமர்சனங்களை வசைப்பாடுவதை நான் என்றுமே ஆதரித்ததில்லை. நம்மை உற்று பார்க்கும் இந்த உலகம் இத்தகைய செயல்களை மன்னிப்பதில்லை. அரசியலில் எனக்கு தனிப்பட்ட விருப்பு வெறுப்பு உண்டு. அதை நான் யார் மீதும் திணிப்பதில்லை. மற்றவர்கள் கருத்தையும் நான் என் மீது திணிக்க விட மாட்டேன். என் ரசிகர்களிடம் இதையே தான் நான் எதிர்பார்க்கிறேன். உங்கள் அரசியல் கருத்து உங்களுடையவே இருக்கட்டும். என் பெயரையோ என் புகைப்படமோ எந்த ஒரு அரசியல் நிகழ்விலும் இடம்பெறுவதை நான் சற்றும் விரும்புவதில்லை.
எனது ரசிகர்களிடம் எனது வேண்டுகோள் என்னவென்றால், நான் உங்களின் எதிர்பார்ப்பது எல்லாம் தங்களது கல்வியில் கவனம் செலுத்தவும், தொழில் மற்றும் பணியில் உள்ளவர்கள் தங்களது கடமையை செய்யவும், சட்ட ஒழுங்கை மதித்து நடந்து கொள்ளவும், ஆரோக்கியத்தின் மீது கவனம் செலுத்துவதும், மற்றவர்களுக்கு மரியாதை செலுத்துவதும் ஆகவேதான். அதுவே எனக்கு நீங்கள் செய்யும் அன்பு. வாழு வாழவிடு. அன்புடன் உங்கள் அஜித்குமார். இப்படி ஒரு அறிக்கையை அஜித்குமார் அவர்கள் வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காரு. இது மூலியமா அவரோட அரசியல் பேச்சுக்கு ஒரு முற்றுப்புள்ளினே சொல்லலாம். இனிமேலும் யாரும் வாயை திறக்க மாட்டாங்க. இந்த அறிக்கை விட்டதுக்கு அப்புறம் தமிழிசை கொடுத்த இன்டர்வியூ தான் பார்க்கவே காமெடியாக இருந்தது. நாங்கள் அஜித் அவர்களுக்கு அழைப்பு விடுக்கல, நான் வந்து ஒரு கருத்தை தான் வெளியிட்டேன், நான் இது மாதிரி நிறையா கருத்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவங்க பேசுறது எப்பயுமே காமெடியாக தானே இருக்கும், அதை நம்ம ஒரு பக்கம் விட்டுருவோம். இப்போ அஜித் அரசியலுக்கு வரல அப்படின்றது ஒரு தெள்ளந்தெளிவாக தெரிஞ்சிருச்சு. ஸோ மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.